thiruvalluvarin வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய thirukkuralodu naam என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 197, அதிகாரம் பயனில சொல்லாமை. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மூவரும் ஒரு நாள் அரிய ஒரு திருவிழாவை முன்னிட்டு ஒன்று சேர்ந்து இருந்தனர். அவர்கள் அவ்வாறு ஒன்று சேர்ந்திருக்கின்ற பொழுது நன்றாக சிரித்து மகிழ்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது ஏகம்பவாணன் என்னும் பெரும் கொடையாளியை பற்றிய பேச்சு அங்கே வந்தது. சிறந்த செல்வச் சீமானும் உயர்ந்த வள்ளலுமாகிய அவரை குறித்து பலரும் நன்கு புகழ்ந்து பேசினர். அதை கேட்டதும் அரசர்கள் மூவரும் அவரை காண விரும்பினர். அவர் வீட்டில் இருக்கிறாரா என்பதை பார்த்து வரும்படி ஒரு ஆளை அனுப்பினர். அவர் சென்று விசாரித்து, வயலில் வேலை நடக்கின்றது, அங்கே போயுள்ளார் என்று அவர் சொல்லி முடித்தார். அதை கேட்டதும் மன்னர் புன்னகையோடு, முதலியார் நடப்போயுள்ளாரோ என்று இடக்காக பேசினார். நாற்று நடுதலாகிய பயிர்த்தொழிலை குறித்து இகழ்ச்சி குறிப்போடு மன்னர் பேசியதை ஏகம்பவாணனுடைய மனைவி அறிந்தார். அவள் நன்கு படித்தவள். ஆதலால் ஒரு வெண்பாவை எழுதி வேந்தருக்கு அனுப்பினார். சேனை தழையாக்கி செங்குருதி நீர்தேக்கி யானை மிதித்த அருஞ்சேற்றில் மாணவரன் பாவேந்தர் வேந்தன் பறித்து நட்டான் ஏகம்பன் மூவேந்தர் தங்கள் முடி என்று அவர் எழுதி அனுப்பினார். வாணன் நடுவது நாற்று முடி அன்று, மூவேந்தர்களுடைய ஏற்றுமுடிகளை பறித்தே இனிது நட்டான் என அவ்வாறு அவர் எழுதியிருந்ததை பார்த்ததும் அரசர்களுக்கு தாங்கள் செய்த தவறு புரிந்தது. உடனே அவர்கள் அனைவரும் அதற்காக வருந்தினர். சான்றோர்கள் அறமற்றவற்றை சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பயனற்ற சொற்களை சொல்லாதிருத்தலே நன்மை தரும் என்பதை நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் payanila solamai நன்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் thiruvalluvar. பயனில்லாதவற்றை பேசுதல் தவறு, பயனுள்ளவற்றை பேசுவதே அறிவு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.